என்ன பார்வதி ரசிகர்களே, திவ்யா ரசிகர்களே, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கே கூடியிருப்பது எதனால் என்றால் ஓட்டிங்கில் என்னென்னலாம் டைமென்ஷன் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறதை பற்றி பார்க்கத்தான். So official voting, unofficial voting, அதில் இருக்க டிஃப்ரென்ஸ் எப்படி சேஞ்ச் ஆக போகுது, கேம் டைமென்ஷன் மாறுமா, ஏகப்பட்ட கேள்விகளுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பதிலாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் முன்னடைவை பெற்றிருக்கிறார், யார் யார் பின்னடைவை சந்திருக்கிறார், யார் வெளியேறுவதற்கு வாய்ப்பு, யார் முதலிடத்தில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு வந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ கானா வினோத் வந்து ஓட்டிங்கில் இல்லாததுனால கானா வினோத்துடைய ரசிகர்கள் யாருக்கு ஓட் போடுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள். ஒன்று வந்து கமருதீனுக்கு விழும், ஓகே, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அரோரா விழும். இந்த ரெண்டு பேருக்கு வந்து தூக்கி வருவாங்க. ஏன்னா பார்வதியை வந்து அவங்க டவுன் பண்ணணும்னு பார்ப்பாங்க. ஏன்னா அப்படிதான் ஒரு கேமோட டைமென்ஷன். கானா வினோத்துடைய ஓட்ஸ் வந்து இந்த ரெண்டு பேருக்கு தான் போகும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ அதன்படி அரோராவுக்கும் கமருதீனுக்கும் அன்அஃபீஷியலில் ஒரு முன்னுரிமை கிடைத்திருக்கிறது. நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? Divya at the same time முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் எடுத்து முதலிடத்துக்கு சும்மா கம்பீரமாக செல்கிறாள் அன்அஃபீஷியல். கமருதீன் அவர்கள் இரண்டாம் இடத்தில் இருபத்தி ஓராயிரம் ஐநூத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகளுடன் இரண்டாம் இடம். பார்வதி இருபதாயிரம் வாக்குகளுடன் மூன்றாம் இடம். அரோரா பதினேழாயிரம் வாக்குகளுடன் நான்காவது இடம். சபரி பதினைந்தாயிரம் வாக்குகளுடன் ஆறாவது இடம். சாண்ட்ரா பதிமூணாயிரம் வாக்குகள். அடுத்து கனி, அமித் பார்கவ் அவர்களுக்கு ஓட்டுகள் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, இன்னும் ஏறணும் அமித் பார்கவ் அவர்களுக்கு. சுபிக்ஷா அவர்களுக்கும் ஓட்டு வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆதிரை அவர்கள் அப்படியே சரிந்து விட்டார்கள். சுபிக்ஷா மற்றும் எஃப்ஜே ரெண்டு பேரும் வந்து ஊசலாடி கொண்டிருக்கிறது, உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது மாதிரி அன்அஃபீஷியலில் இவங்க ரெண்டு பேர் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு இந்த புழு தான் இந்த வாரம். எஃப்ஜே வேணா கண்டென்ட்டுக்கு ஒன்றும் கிடையாது. சுபிக்ஷா கூட அவங்க அம்மா வர்றது, மீனவ பொண்ணுக்கு சமுதாயம், கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு டிஆர்பி இருக்கும். சரி, அமித் பார்கவ் கண்டிப்பாக வந்து ஃப்ரீ ஸ்டாஸ்கில் அவங்களுடைய மனைவி மற்றும் குழந்தை பயங்கரம். கனி மனைவி புருஷன் அந்த ஒரு பாண்ட் ஃபேமிலி. சாண்ட்ரா பிரஜன் மற்றும் குழந்தைகள். சபரி அவங்க அம்மா அப்பா பயங்கரமான ஃபீல். அரோரா எனக்கு தெரிஞ்சு தூக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க பார்வதி கமருதீன் இருக்க வரைக்கும் அவங்க வேணும். பார்வதிக்கு பார்வதியோட அம்மா, கமருதீனுக்கு கமருதீனோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலியோ. திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஓட்ஸ் இருக்குனால அவங்களுடைய அம்மா அப்பா, அவ்வளோதான். ஸோ இதுதான் இனிமேல் வந்து டைமென்ஷன். அது போக விக்கல்ஸ் விக்ரம் மற்றும் கானா வினோத் அவர்களுடைய குடும்பம், விக்கல்ஸ் விக்ரமுடைய குடும்பம், அவங்களுடைய மனைவி. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து பார்க்கறதுனால எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேக்கு ஒன்றுமே கிடையாது. வியானா இருந்தாவாச்சும் எஃப்ஜே வச்சுருப்பாங்க. ஸோ எஃப்ஜே இந்த வாரம் வெளியேறுவது உறுதி, அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இன்னொன்று, ஆதிரை வெளியேறுவது உறுதி. இந்த ரெண்டு பேரை வச்சு வேஸ்ட்டு தான் இந்த ஷோவுக்கு. அதுவும் ஆதிரைக்கெலாம் ஓட்ஸே இல்லை. ஓகே, ஆதிரைக்கு யாருமே அஃபீஷியலில் ஓட்ஸ் வந்து போடலை. அதுதான் வந்து பிளான். சரி, இந்த டாஸ்கில் யாருக்காவது ஓட்டு ஏறுமா? இப்போ இருக்க போகிற டாஸ்க்கு நேரம் பார்த்து ஆடலாமா அப்படிங்கிறது தான் டாஸ்க். அதில் என்னத்தை பார்க்க போறீங்க? கரெக்டாக டைம் நோட் பண்ணணுமா? அந்த டைம் நோட் பண்ணுறவங்க கரெக்டாக நோட் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிக் பாஸ் வந்து அறிவிப்பார், நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிட்டீங்க, நீங்கள் போய் டான்ஸ் ஆடலாம் அப்படின்ட்டு. அவங்களுக்கு ஒரு ஸ்டார், அவங்க அடுத்த வாரம் வந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப பயங்கரமாக இருக்கும்ல. இந்த வாரம் மட்டும் சேவ் ஆகிட்டாங்கன்னா அடுத்த வாரம் அந்த ஸ்டாரை வாங்கிட்டோம்னா அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் தொண்ணூறு நாள் நம்ம இங்கே தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு வந்து பயங்கர போட்டி இருக்கும். பட் இருந்தாலும் அதில் ஸ்மார்ட்டாக நீங்கள் ஆடினீங்க, அதில் ஏதாவது தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக மக்களுக்கு அது பிடிக்கும். பட் இங்கே தான் டாஸ்க் ஆடுறதுக்கே, டாஸ்க்கை புரிஞ்சு நடந்துக்கிறதுக்கே ஒருத்தனுக்கு வக்கு இல்லையே, அப்புறம் எப்படி வந்து இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ அதனுடைய வெளிப்பாடில் இது வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அஃபீஷியல் ஓட்டிங்கில் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபோக்கஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு வந்திருக்க பேர், நான் ஆச்சரியப்பட்டு அவமானப்பட்டு வெக்கப்பட்டு துக்கப்படுறேன். ஏன்னா கானா வினோத்துடைய ரசிகர்கள் இப்படி ஒரு செயலை செய்திருப்பார்கள் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லை. அஃபீஷியல் ஓட்டிங்கில், இது வந்து அன்அஃபீஷியல் சரிங்களா, அஃபீஷியல் ஓட்டிங்கில் கமருதீன் முதலிடத்தில் இருக்கிறார். எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. கானா வினோத் டேய் மோசமான நீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ மொத்தம் மொத்தம் போய் கமருதீன் போய் குத்திருக்காங்க. க்ளீனாக தெரியுது. இல்லாட்டி கமருதீன் ஃபர்ஸ்ட் எப்படி வருவான்? கமருதீன் வந்து முதலிடம். இரண்டாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா. ஓகே, இரண்டாவது இடத்தில் திவ்யா இருக்கிறாள். மூன்றாவது இடம் பார்வதி இருக்கிறார்கள். அஃபீஷியலில் மூணு தான் வந்திருக்கு, நாலு அஞ்சு வரல. ஸோ ஈவினிங் வந்து நான் அஞ்சையும் கேட்டு சொல்கிறேன், எட்டு மணி தான் சொல்கிறேன் இருக்காப்புல. ஸோ கமருதீன் முதலிடத்தில் அஃபீஷியலில், இரண்டாம் இடத்தில் திவ்யா, மூன்றாம் இடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி. சரி, கமருதீனுக்கு எப்படிங்க ஃபஸ்ட்டு ஒருவேளை லவ் பண்ணுறேன் பண்ணால் பெரியா? அப்படி கிடையாது. கானா வினோத் வந்து இல்லை இல்லை அவருடைய ஓட்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கமருதீன் அடிச்சிருக்காங்க. அரோரா கொஞ்சம் அடிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் அரோராவும் முன்னிலே இருக்கா. இல்லாட்டி அரோரா வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா பக்கத்தில் தான் இருப்பா. ஓட்டிங்கில் ரொம்ப கீழே கிடையாது, ஓரளவுக்கு மிடில் இருப்பாங்க. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கேம் இப்படி தான் டைமென்ஷன் மாறப்போகுது அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவலில் அஃபிஷியலில் நானே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் அப்படிங்கிறேன். சரி, இப்போ கமருதீன் இறக்க முடியாது. அப்போ அப்போ கமருதீன் தான் ஃபஸ்ட்டு இனிமேல். அவன் என்ன டாஸ்க் தான் இறக்க முடியாது. ஆனால் திவ்யா பார்வதிக்கு கண்டிப்பாக இருக்குது. பார்வதி இன்னமும் வந்து கமருதீன் பக்கத்தில் உட்காந்து இந்த மாதிரி கேம் வந்து ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக திவ்யா தான் ரெண்டாவது இடத்துல இருக்க போகிறாங்க. பார்வதியால் முன்னேறி வர முடியாது. இன்கேஸ் இந்த டாஸ்க்லேயோ ஏதோ ஒரு பர்ஃபார்மன்ஸ்லேயோ அடிச்சு ஆடுறாங்க, எனக்கு கமருதீன் வேணாம், நான் மக்கள் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா மக்களுக்கு வந்து பார்வதி திருப்பி பிடிச்சி ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Divya at the same time address address point இந்த ரெண்டையும் மட்டும் எடுத்துட்டு உங்களுடைய ஃபன் சைடு நல்லா இருக்குது, அந்த ஃபன் சைடில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி டாஸ்க்லேயும் வந்து ரொம்ப அற்புதமாக விளையாண்டு உங்களுடைய குடியை நீங்கள் நாட்டிட்டீங்கன்னா ரெண்டாவது இடத்துல நீங்கள் ஸ்டே பண்ணிடுவீங்க. கமருதீன் என்ன பண்ணாலும் இறக்க முடியாது. ஏன்னா காணவனத்தோட ஃபேன்ஸ் வந்து போடுறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அரோரா பார்வதியை முந்துவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஓகே, ஆனால் இந்த டாஸ்க் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க? பார்வதி கமருதீன் பக்கமே இருக்கிறப்ப இவங்க கமருதீன் அவாய்ட் பண்ணி நான் கேம் தான் ஆட போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓட்ஸ் இருக்கு. சபரி முழிக்கிறத விட்டுட்டு கேம் ஆட போனான்னா கண்டிப்பாக அவனுக்கு அரோரா முந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது சபரி பொறுத்த வரைக்கும். ஆனால் முன்னிலை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சாண்ட்ரா சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் கேம் வந்து வட சென்னை சந்திரா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தா இவன் வடபழனி ஆயா மாதிரி கேம் ஆடிட்டு இருக்காங்க. பிரஜன் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து இது பண்ண பார்த்தா ஒரே ஒரு உட்காந்துட்டு மூணு உட்காந்துட்டு இருக்கா. அது வந்து செட் ஆகாது. இந்த கேமோட ஃபார்மேட்டுக்கும் செட் ஆகாது, இந்த கேமோட டைமென்ஷனும் மாறாது. அதனால முழிச்சிக்கோ, சன்ரைஸ் குடிச்சிக்கோ, இல்லாட்டி ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிடுவீங்க, பார்த்துக்கோங்க. கனி சுத்தமாக கேம் அவுட்டு, ஒரு கேம் கிடையாது. குரூப்பிசம் கேமு அதுவும் வேலைக்கு ஆகலை. எல்லாம் தூக்கி ஒட்டச்சு தள்ளி அந்த அடுப்பாங்கிற கனின்னு சொல்லி பேர் வாங்கினாங்க பாருங்க, வாட்டர் மிலன் வந்து போட்டு உடச்சாம பாருங்க. அதுலேருந்தே அவங்களுடைய ஓட்டு வந்து சுக்குநூறாக போச்சு. அமித்துக்கு ஏன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது தெரில. கொஞ்சம் மக்களே ஓப்பனாக சொல்கிறேன், அமித் டிசர்வ், ஸோ ஓட்டு போடுங்க. ஆ ஆனால் என்னோட ஃபேன்ஸ் அமித் சப்போர்ட் பண்ணுங்க இன்ஸ்டெட் ஆஃப் சப்போர்ட்டிங் கமருதீன். சுபிக்ஷாக்கு இதே மாதிரி தான். எல்லா சீசன் பார்த்துட்டு வந்தால் மட்டும் பத்தாது, சீசனில் கண்டென்ட் எதை கொடுக்கணும், கண்டென்ட் டெலிவர் பண்ணணும். வெறும் டாஸ்க் விளாண்டா மட்டும் கோப்பையை கொடுக்க முடியாது. எவன் டாஸ்க் நல்லா விளையாடி கேப்டன் ஆகி ஜெயிச்சிருக்கான், ஒரு வெங்காயம் வந்தது கிடையாது. கண்டென்ட் கண்டென்ட் கிங்குன்னு அதான் பேர். எஃப்ஜே நீ தலைகீழ நீ தண்ணி குடிச்சாலும் உன்னோட கேம் அப்பாவாது, நீ டவுனு தாண்டி முதேவி. ஆதிரை நீ உள்ளே வந்து எஃப்ஜே அடிச்சிருப்பேன்னு பார்த்தா நீ உட்காந்து ஓரமாக உட்காந்து ஒரு கிளவி மாதிரி அழுதுட்டு இருக்க அப்படின்றதுனால உன்னுடைய கேமுக்கு ம மக்கள் வந்து பிடிக்கல. ஸோ நீயும் கிளம்பிருமா. ஸோ எஃப்ஜே ஆதிரை இந்த வாரம் கிளம்புவதற்கு பெட்டி படுக்கையை எடுத்து விட்டு ரெடி ஆயிருங்கள், உங்களுக்கு ஃப்ரீ டாஸ்க்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டு, அப்போ ஆதிரை எப்படி தூக்குவாங்க எவிக்சனா, அதை பற்றி பார்ப்போம் அப்புறமா. ம் உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் சந்திப்போம்.